அன்பு கூடிய மரியாதை கூடிய தாய்மார்களே ஒவ்வொரு நாளும் உழைத்துக் கொண்டிருக்கும் இருக்கும் போராடி கொண்டில் பெண்களே பெண் மாணவிகளே அனவிற்கும் வணக்கம் இந்த ஒரு நாள் ஐயா எடப்பணியார் அவர்கள் புரட்சி தமிழர் இடப்படியார் அவர்கள் உங்களுக்காக அமைத்து கொடுத்திருக்காங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களோட வழியில இன்னைக்கு அம்மா அவர்கள் பெண்களுக்காக எவ்வளவு அதிகாரம் கொடுத்தாங்க அதிகாரத்தையும் அப்படியே எடுத்து ஒரு விஷயம் கூட பெண்களுக்காக கொடுக்காம

கூட்டிவர் திமுக ஆட்சிக்கு வந்ததோ கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்னு போலீசோட இதுபடி சொல்றேன் மேல

இங்கே பேசி பேசி பேச மட்டும் இல்லை நம்ம குரல் கொடுத்து அவங்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலை இந்த பாதுகாப்பு வேணும் என்றதுக்காக நம்மளோட புரட்சி தமிழர் ஐயா அவர்கள் நம்மளுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கார்கள் அதிகாரமும் தேவை ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் வந்து இருக்கணும்னு சொன்னது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்னைக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் கூட இல்லை சதவீதம் கூட கிடையாது பெண்களுக்கு வந்து இடஒதுக்கீடு பாஜக வந்து ஒவ்வொரு உலகத்தில எல்லா இடத்துல இருந்தது இந்த திருட்டு திமுக வந்ததுக்கு ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு நான் சொல்லிக்கிறேன் அவர்களுக்கும் திரு உதயநிதி அவர்களுக்கும் ஒன்னே ஒன்னு சொல்றேன் இன்னைக்கு நடக்குது நாளைக்கு ஏதாவது இன்னும் ஒரு பெண்மணிக்கு பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் மொத்த தமிழ்நாடும் பெண்மணிகள் அனைவரும் போராடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்